ஹாய், நடிகை கங்கனா சர்ச்சை கருத்து. Okay, there is some problem related to this. Okay, let it be. கல்யாண நடிகை காட்டம் ஹிந்தி வந்து ஆட்டம் காட்டமாக இருக்குது. Somebody have to touch it and they become angry. So, those in the cine field, all of them they are touching. Cine ஃபீல்டில் இருக்கவங்க எல்லாரும் டச் தான் பண்ணுவாங்க. Those are in the film, without touching they won't give a chance. So they, okay, so they used to give a hands up by touching. Used to hear it like this. அப்படி தொட்டால் தான் அவங்களுக்கு சான்ஸே கொடுக்கும். जो जो पिक्चर में जो एक्टिंग करता है उसको टच करेंगे तो चांस मिलता है, ऐसा बोलते हैं। அரசியலமைப்பை மாற்ற முடியாது, cannot change it. Okay, political பயிற்சி ஐஏஎஸ்க்கு பயன்படுத்திய source they are having 40 lakhs, 1 crore car also. Sir, இந்த party, that's only they are join the party is to get all. எல்லாம் கிடைக்கும், காரு கீரு எல்லாம் வீடெல்லாம் கிடைக்காதுன்னு ஜாயின் பண்ணாங்க. இந்தியா கேட்டுக்கொண்டதால் America, India is asking, so America is according to India, according to America, according to America asking, so India, okay. America கேட்டதுனால இந்தியா பாஜக அரசுக்கு நெருக்கடி. It is very critical condition. Critical கண்டிஷனாக थोड़ा तकलीफ है, खतरा है, तकलीफ रहता है. சிவசேனா வேட்பாளர் ரவீந்திர செல்லா அறிக்கை. It is not குடியரசுத் தலைவர் ஜனாதிபதி வேட்பாளராக ட்ரம்ப் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு. நாய்ஸ்லேனா பிரிணிக்கவே தான் சுட்டுட்டாங்க. எஷ்டோ ஐயப்பா. வாக்களித்த மக்களுக்கு நன்றி. Is to give thankful to all that you have to have a thankful, ஏன்னா that is a humanity. ஏன்னா வாக்களித்தவங்களுக்கெல்லாம் நன்றி தெரிவிங்க. மேட்டூர் அணை நீர்மட்டம் it is more enough. Mettur dam நீர்மட்டம் more enough ST 18 it is success. 1000 ஆபத்தான கட்டடங்களால் the buildings are very danger mostly.
தகவலை தடுத்த சப் இன்ஸ்பெக்டர் தாக்கு. சென்னை டாஸ்மாக் கடைகள் முன்பு is to fight it and police to go and catch is a problem. அப்புறம் திருப்பதி பட்டு வஸ்திரங்கள் சமர்ப்பணம். ஆடி மணி மகாராஷ்டிரா திருப்பதி வந்து பட்டு வஸ்திரங்கள் சமர்ப்பணம் is to give it. பட்டு is to give இட்னா தேனேகா, you to give it. Okay. Tirupati மலை வாழும் நாடாளுமன்றம், நாடாளுமன்றம்னா பார்லிமெண்ட்டு. கல்லூரி மாணவி தற்கொலை. அங்கிருந்து புதிய bus. So you to give more bus வந்து மாணவி தற்கொலை is to suicide mainly most of it is happening. கோயில் வழி தடம். So is to have way to go that and புகாருக்கு பட்ஜெட் அண்டு 3,32,293 மக்கள் தாக்கல். சரிந்த வரும். If you have any in the company, if anything mistakes and they have to write a document. இது இதை கம்பெனி லாஸ் ஆனால் டாக்குமெண்ட் கொடுக்கணும். जो कंपनी இது லாஸ் तो उनका डॉक्यूमेंट जमा करना मतलब डॉक्टर பாதுகாப்பு நேற்று வந்து பொதுமக்கள் நிலைய கட்டுப்பாடு சொல்லிட்டு ஏதோ doctor plan killed. So night to is to keep a police to visit and common people they shouldn't allow to go enter. रात का पुलिस रखा है जो लेडीज लोग मर गए, इसके लिए कोई अंदर अलाउ नहीं करते, जो लोग अंदर जाने नहीं देंगे वो is don't allow to go inside. ரசிகர் செயலால் நடிகை அதிர்ச்சி sir is to touch is to take over right to touch it is wrong. ரொம்ப அட்வான்டேஜ் எடுத்துக்கிறாங்க நடிகர் நடிகைகளை வந்து டச் பண்ணி இந்த. So there is a problem, right to touch it, more touch ரொம்ப டச் பண்ணாமலே விட 90.54 கோடி 150 புதிய பேருந்து அரசு. It's very nice idea to do that. बस उसका बनाने वाले जल्दी करिए. So you have to do well and good, you have to do very fast, very nice idea. अच्छा ஐடியா. जल्दी अगर ஆவண கொலைகளை கட்டுப்படுத்த சிறப்பு சட்டம். So to do the rules and regulation எடுத்த மலிவான திருவிழா பாலியவரம் செய்து கொள்ளாமல் வெளியே வந்து பேசுங்கள். பெண்களுக்கு so that no compromise to talk like to touching for the இந்த சினிலை நடிகைக்கு முத்தம் கொடுத்த ரசிகர். ஜெயக்குமார் அதிர்ச்சி தகவல். நடிகைக்கு முத்தம் கொடுத்த ரசிகர். They are very emotional to kiss them.
ஆக்டர் 7 நாள் அனுமதி 2 பயணம். ரசிகர் வந்து ரொம்ப முகம் வந்து கிஸ் கொடுத்துறாங்க. Used to give token of love அப்படின்னு சொல்லுவாங்க. அன்பு வந்து பாச லவ் எதிர்பார்க்க கிஸ் கொடுப்பாங்க. பணிகால உத்தரவுக்கு எதிராக கல்வி அதிகமாக பாலியல் முடிவை பணியிடை நீக்க உத்தரவுக்கு எதிராக ஹைகோர்ட்டில் கல்வி அதிகாரி மனு. பணியிடை எஜுகேஷனல் மினிஸ்டர் விண்ணப்பதாரருடன் 100 வசூலிப்பதாக புகார். So each and every have to register all places like this. You have to give free, you have to take money and give. கடன் கொண்டானா ஒரு 100 ரூபா வாங்கிட்டு கொடுக்காங்க எல்லா இடத்துலையும். तो 100-100 रुपया ऐसा लेके उसका देते ये तो sofa fill any form you have to give a government of freely ஒரு government form ஃப்ரீயாக கொடுக்கும். 100 100 எடுத்துட்டு கொடுக்கும். ஃப்ரீ தானே 100-100 रुपया निकाल के देते है. गलत है. 52.92 lakh ஹவாலா மோசடி, பண மோசடி, பண மோசடி சரத்து. முன்னாள் டிஐஜிபி சஞ்சய் பாண்டே மீது வழக்கு பதிவு. தொழிலதிபர் புகார். கேஸ் என்ன have it case விடுவாங்க. சென்னை நகர பாதுகாப்பு குழு are having the safety in Madras and நட்பு தொடரும். To continue the relationship of this. வாகன எரிச்சல் ஆம்புலன்ஸுக்கு எதாவது நோயாளி இது ஆம்புலன்ஸ் அசின் கொஞ்சம் ஓல்டு பீப்புள் டை கொலை encounter anybody die, murder, anything, so to the police to order it shoot and then die. வந்து போலீஸ் வந்து ஷூட் அண்ட் டை கொடுத்தா வந்து சாதனை என்கவுண்டரில் போட்டு கட்டிடுறாங்கன்னா அதுக்காக மேடிங் மோர் மிஸ்டேக் to kill by the police or by shooting, it is encounter. அதாவது ரொம்ப எவனும் தப்பு பண்ணாங்கன்னா ஷூட் அண்ட் ஆர்டர் கொடுப்பாங்க. ஷூட்டாக தப்பிக்க முடியாது. அந்த அது கொலை வழக்கு புதிய வீடியோ வெளியீடு. Are opening this new video during that time. So video stages have been இருக்குது. You to have it குண்டோடு ராஜினாமா. To resign in full. எல்லோரும் குண்டோடுனா எல்லோரும் ஆல் டுகெதர் பூரா சாத் மே ரிசைன் அனுபவம் டு பெர்மிஷன் போக்குவரத்துனா to travel facilities, that is போக்குவரத்து. We are having this travel, that is calling this and லியாவுக்கு எதிராக ரசிகர் சட்ட and வீழ்ச்சிய இந்திய. So are having this and நடுநிலையை பேணுவோம். So you to get the balance of it, you to give all caste, எவ்வளோ ரிலீஜியஸ் பேஸ் சேம் எல்லா காஸ்ட்டு மதங்களை தாண்டி எல்லாம் சமத்துவம் கொண்டு வரணும்.
To do the like all Priyanka சமத்துவ பிரியங்கா காந்தி வீட்டில் கார் இருக்குது. பிரியங்காக்கு made very parents like they have to kept a car inside. உள்ள கார் கூட வைக்க முடியாது, அப்படி இருக்குது. ஓவர்சீஸ் இருக்க மாற்றம். Keeping the car inside and வெள்ளத்தில் விழுந்த பறவை bird is fly and fall down and பணிக்கு நீக்கம் அப்படின்னா they have to terminate the job and to terminate with this and to terminate with the கன்னத்தில் அறைந்த நடிகரை கன்னத்தில் அறைந்து. So if some of the actor, they have to take care of it more touching and so they used to give a slap. அதாவது சில நடிகர்கள் வந்து ரொம்ப அவங்களுக்கு டிஸ்டர்ப்னா கன்னத்தில் அடித்து போட்டுறாங்க. Used to beat it nicely, used to have it. So is now they are getting angry, they used to beat it. அது கோபமாக இருந்தால் அப்படி அடிச்சிடுறாங்க. तो गुस्सा आएंगे तो उनका मारता ऐसा है. So சைபா விருதுகள் Jailer. So used to give a more competition and used to give a more prizes also. நிறைய ப்ரைஸும் கிடைக்கி. ப்ரைஸும் வருகிற சட்டமன்ற தேர்தலில் வாஜனை தோற்படிமை வனஜங்க ஃபீட் அவருக்கு. So let they get success, but depend upon your destiny. If the destiny is there, then you have to do. Dinakaran is a nice paper, Dinathanthi also. 9769219611. Dinakaran, if you want to job anything, you phone 97692191. Sorry, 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 I am going to the wrongly. 9979769219611. Make it. नंबर को फ़ोन करेंगे।